வளமுடன் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய ஒரு சிறிய ஒரு டிப்ஸு, அமுக்குரான் என்கின்ற அஸ்வகந்தாவை நாம் பார்க்கிறோம். இந்த டப்பாவில் இருக்கிறது அஸ்வகந்தாவுடைய பொடி சூரணம். சார், இது சிங்கிளாக என்னென்னலாம் பண்ணும், இதை கூட கூட்டு சேர்க்குற கலவை பின்னாடி பற்றி நான் சொல்லித்தர்றேன். இப்போது இந்த அஸ்வகந்தா எதற்காகெல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன நோய் குணமடையும், அது என் குணம்தான் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, நம்ம வீடியோவை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் சும்மா சிம்பிளாக கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அந்த கேரக்டரில் போயிட்டுருக்கிற ஒரு ஆள். நம்ம வீடியோவுக்கு கீழே புதுசாக பார்க்குறவங்க சிவப்பு கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டு இருக்கும். இது இப்போது நிறைய பேருக்கு இந்த அஸ்வகந்தாவை பற்றி தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் அரையும் குறையும் தான். ஆனால் இப்போது நாம் பார்க்குறது பல விஷயங்களுக்கு இதை எப்படி எப்படி பயன்படுத்தணும். இப்போது குழந்தைங்க வளர்ச்சி இல்லை, குழந்தைங்க பால் குடிக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு உடம்பு இல்லை, இவங்களுக்கு ஒரு 2 கிராம் அப்படிங்கிறது பக்கத்தில் ஸ்பூன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது ஒரு மாடலுக்காக வச்சுருக்கேன். தேனிலோ பாலிலோ சுடு தண்ணியிலோ கொடுக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு கர்பபை சுத்தப்படுத்துறதுல பெரிய கில்லாடி வேலை செய்கிறது இந்த அஸ்வகந்தா. இது யாருக்கும் ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த வெள்ளைப்போக்கு மூலம் இரத்தப்போக்கு மூலம் உடல் இளைச்சி இருக்கும். அந்த இளைப்பானவர்களுக்கு இதை தொடர்ந்து ஒரு மாதம் அல்லது 1.5-2 மாதம் சாப்பிட்டா இது ஒன்றும் பெரிய விலை கிடையாது, பெரிய ஒரு கசப்பும் கிடையாது, சும்மா லேசாக ஒரு கசப்பு இருக்கும், அவ்வளோதான் இதனோட குணம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி கசப்பாக இருக்குங்க, எனக்கு சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் போல் நாட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி இது வேறு எதுக்கு பயன்படும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இதை ஆண்கள் பெண்கள், அதாவது நம்ம இடையில சொல்லுவாங்க நமக்கெல்லாம் ஜாதி மதமெல்லாம் பிடிக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி, இது யாவருக்கும் பயன்படுத்தக்கூடிய குழந்தை முதல் முதியோர்கள் வரை. தூக்கம் இல்லை சார், சாப்பிட பசியே எடுக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி உள்ள எல்லா நோய்களுக்குமான ஒரு சொல்யூஷன் தான் இந்த அஸ்வகந்தா. மறக்காமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை என்னென்னு கேளுங்க. நன்றி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.